ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக ஆத்திம் தாய் கதையில் அப்படி இருந்து அந்த ஒவ்வொரு பிரச்சனையிலிருந்து எப்படி வெளியே வருகிறார் அப்படின்ட்டு பார்த்து கொண்டு வருகிறோம். நேற்று கூட நாம் பார்த்தோம், ஆத்திம் அந்த வாலிபனிடம் 3 முறை கேட்டு பார்த்தார். அந்த வாலிபன் எதுவும் பேசவில்லை. பிறகு 4வது தடையாக அந்த வாலிபன் தன்னுடைய கண்களை லேசாக திறந்தான். எந்தவித உணர்ச்சியுமின்றி ஆத்திமே ஒரு கணம் கண்ணிமைக்காமல் பார்த்தான். பிறகு அவன் ஆத்திமை நோக்கி, நண்பரே, என் விஷயத்தில் உங்களுக்கு ஏன் இவ்வளவு அக்கறை? வீணாக என்னை தொந்தரவு படுத்தாமல் உங்கள் காரியத்தை கவனித்து செல்லுங்கள் அப்படி என்று சலிப்போடு அந்த வாலிபன் சொன்னான். இது மூன்றாவது கேள்விக்கு விடை தேடிக்கொண்டிருக்கும் போகும் வழியில இந்த ஒரு கதை நடக்கிறது. என் வேலையை கவனிக்கத்தான் இவ்வளவு தூரம் வந்திருக்கிறேன். வழியில் உம்மை கண்டேன். உமது கவலையை போக்க என்னால் ஏதாகிலும் செய்ய முடியுமா என்று யோசித்தேன் அப்படின்னு ஆத்திம் சொன்னார். அதனால்தான் உமது கவலைக்கும் காரணம் கேட்டேன் அப்படின்று ஆத்திம் சொன்னார். அதை கேட்டதும் அந்த இளைஞனினுடைய மனம் மாறியது. உங்களை போல நான் எத்தனையோ பேர் இப்படித்தான் வந்து என்னை தொந்தரவு செய்து என் கதையை கேட்டு செல்கிறார்கள். ஆனால் ஒருவராவது என் குறையை போக்க முன் வரவில்லை. அப்படி இருக்க நீங்கள் எப்படி என்னுடைய கவலையை போக்க போகிறீர்கள் என்று மீண்டும் சலிப்பாகவே அந்த வாலிபன் சொன்னான் ஆத்திமிடம். என் மீது உமக்கு நம்பிக்கை இருக்குமானால் மற்றவர்களிடம் சொன்னது போல எனக்கு உமது கதையை சொல்லுமே அப்படி என்று கேட்டார் ஆத்திம். சரி, என் மீது உமக்கு உண்மையிலே கொஞ்சம் அக்கறை இருக்குமானால் இப்படி என் அருகே வந்து உட்காருங்கள் என்று கூறிவிட்டு தன்னுடைய கதையை கூற தயாரானான் அந்த வாலிபன். ஆத்திமுக்கு அந்த வாலிபனுடைய குறையை கேட்க வேண்டும் என்று ஆவல் உந்திற்று. ஆகவே வாலிபன் பக்கத்திலே சென்று அமர்ந்து கதையை கேட்க ஆயத்தமானார். பிறகு அந்த வாலிபன் தன்னுடைய கதை இப்படி சொன்னார். எப்படி? நான் ஒரு வியாபாரி. ஒரு சமயம் நான் எனது ஆட்களுடன் ஒட்டகங்களின் முதுகிலே நிறைய வியாபார பொருட்களை ஏற்றி கொண்டு வியாபார நிமித்தமாக ரூம் என்ற ஊருக்கு போக இந்த வழியாக சென்று கொண்டு இருந்தேன்.
இந்த இடத்திற்கு வந்ததும் என்னையும் அறியாமல் இங்குள்ள மலைகளும் சரி, மரங்களும் சரி, மலர் செடிகளும் சரி என் மனதை கவர்ந்து விட்டன. கொஞ்சம் தூரம் இந்த இடத்தை சுற்றி பார்த்து இயற்கை காட்சிகளை ரசித்து கழிக்க நான் ஆசை கொண்டேன். ஆகவே என்னுடைய ஆட்களையும் சரி, என்னுடைய ஒட்டகங்களும் சரி மெதுவாக செல்லும்படி கூறிவிட்டு இந்த இடங்களையெல்லாம் என் மனமாற கண்டு ரசித்தேன். எவ்வளவு நேரம் சுற்றினோனோ எனக்கே தெரியாது அப்படின்னு அந்த வாலிபன் வந்து அந்த கதையை வந்து ஆத்திமிடம் சொல்லி கொண்டு இருக்கின்றார். அப்போ அந்த மாலை சூரியனுடைய அந்த மலை வாயிலே விழுந்து விட்ட பிறகுதான் என் நிலையை நான் உணரல ஆனேன். அப்பொழுதுதான் என் ஆட்கள் மீதும் பொருட்கள் மீதும் நினைவு சென்றது. கண்ணுக்கு எட்டிய மட்டும் ஓடோடி அலைந்து பார்த்தேன். எப்போதோ சென்றவர்களை இப்பொழுது அழைத்தால் என் குரல் அவர்களுக்கு கேட்கவா செய்யும்? அவர்கள் எந்த திசையாக சென்றார்கள் என்று திடமாக தெரிந்தே ஆகாது எனக்கு. அவர்களை பின் தொடரலாம். அப்போ இருள் சூழ்ந்துவிட்ட நிலையில் வெட்ட வெளியான பரந்த பிரதேசத்தில் எந்த திக்கை நோக்கி செல்வது என்று புரியாம தத்தளித்தேன். வேறு வழியின்றி அன்றிரவை கழிக்க இந்த இடத்தில் படுத்து கண் அயர்ந்தேன். எனக்கு அலுப்பால் சுகமாக நித்திரை வந்து விட்டது. நன்றாக நான் உறங்கிவிட்டேன் அந்த காட்டுக்குள்ளே. மீண்டும் நான் கண் விழித்து பார்த்தபோது என் எதிரே அழகே உருவான ஒரு யவன மங்கை நிற்பதை கண்டேன். ஒரு அழகான பெண். அவளுடைய எழிலை கண்டது என்னையும் அறியாமல் என் நிலை தடுமாறியது போல உணர்ந்தேன். எழுந்திருக்க முயன்றேன். ஆனால் முடியாமல் கீழே விழுந்தேன். மறுபடியும் என் சுய உணர்வை பெற்ற பொழுது அந்த அழகரசினுடைய மென்மையான தொடையிலே என் தலை இருக்க கண்டேன். என் நெற்றியே அவளது மலர் கரங்களால் வருடியபடி இருந்தன. என்னுடைய முகத்தில் வாசம் பொருந்திய பன்னீர் தெளிக்கப்பட்டிருப்பதை நான் உணர்ந்தேன். அந்த எழிலரசனுடைய அழகை மிக நெருக்கத்தில் பார்த்த பொழுது என் உணர்ச்சி கட்டுக்கடங்காமல் போய்விட்டது. அவளுடைய வட்ட நிலா முகமும் அவளுடைய பூரிப்பான உடற்கட்டு என் உள்ளத்தை கொள்ளை கொண்டு விட்டன. நான் மெல்ல சமாளித்துக் கொண்டு எழுந்து உட்கார்ந்து அவளை பார்த்து, அவருடைய அழகினுடைய சிகரமே, அவருடைய அலங்கார சித்திரமே, நீ யார்? இந்த தனி காட்டிலே அர்த்தராத்திரியிலே இங்கு ஏன் வந்தாய் என்று நான் கேட்டேன்.
அதற்கு அந்த அழகான மங்கை, நான் ஒரு மோகினி பெண், இந்த மலை பிரதேசம்தான் என்னுடைய வாசஸ்தலம். உன்னை போன்ற அழகுள்ள மானிடரை காண கிடைக்காமல் நான் எவ்வளவோ துடித்து கொண்டிருந்தேன். இன்றுதான் என்னுடைய மன துடிப்பும் நீண்டகால ஆசையை நிறைவேறுகிறது அப்படின்று அந்த மோகினி பெண் சொன்னார். இப்படியாக சொல்லப்படியே என்னுடைய கன்னத்தை கிள்ளினாள் அந்த பெண். அப்பொழுது நான் இந்த உலகத்தை மறந்து விட்டேன், என்னை நானே மறந்து விட்டேன் என்று கூட சொல்லலாம். என்னுடைய உற்றார், என்னுடைய உறவினர், என்னுடைய சொத்து, என்னுடைய சுதந்திரம் அத்தனையுமே மறந்து போனேன். நான் வீட்டை மறந்தேன், நான் வியாபாரத்தை மறந்தேன், ஏன் ஒட்டக கூட்டத்தை மறந்தேன். நான் அவளுடைய அங்க அசைவிலே இந்த அகிலத்தையே நான் துச்சமென எண்ணினேன். கிடைத்திருக்க அரிய பொக்கிஷமான அந்த அழகினுடைய இன்ப சாகாரத்தில மூழ்கி நீந்தி கொண்டிருந்தேன். இப்படியாக 3 மாத காலம், அதாவது 90 நாட்களாக நானும் அவளும் ஆனந்த கடலிலே அந்த காம தோணியிலே மிதந்தோம். காலமெல்லாம் இப்படியே கழிந்திருக்க கூடாதா? வாழ்வென்னும் இந்த இன்ப தோணி காமம் என்னும் கடலிலே உல்லாச பணி வருகின்ற நேரத்திலே சூறாவளி போன்ற அந்த எண்ணம், அந்த அற்ப ஆசை ஏன் தான் என்னுடைய உள்ளத்தில் உதித்ததோ? விதி என்ற மலைப்பாம்பு மதி என்ற மாங்கனியை விழுங்கி விட்டதோ? இல்லாவிட்டில் அந்த ஆசை எனக்கு எப்படி அப்போது உண்டாகி இருக்கும்? ஆனா Baba இந்த சங்கமத்துல என்ன சொல்றாரு? காமம் என்பது மிக கொடூரமான எதிரி, மகா சத்ருன்னு சொல்றாரு. பாருங்க, இந்த கதையில காமத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. இப்படியாக மோகம் தலைக்கேறிய நிலையில் நாம் இந்த காட்டிலே சுடுகாடு போன்ற இந்த மலை பிரதேசத்தில் இருப்பதை காட்டிலும் பட்டணத்துக்கு சென்று பாங்கான வாழ்வை மேற்கொண்டால் என்ன என்று ஒரு நாள் இரவு அவளை கேட்டேன். வந்தது விபத்து. உங்கள் இஷ்டம் அதுவானால் நானும் அதற்கு சம்மதிக்கிறேன். ஆனால் ஒரு முக்கிய நிபந்தனை. இங்கிருந்து நான் கிளம்புவதாயிருந்தால் உத்தரவு பெற்று வர வேண்டும். இதற்கிடையில் சிறிது காலம் உங்களை விட்டு நான் பிரிந்திருக்க வேண்டிய நிலை ஏற்படும். அந்த பிரிவு துயர சகித்து நான் திரும்பி வரும் வரையில் இந்த இடத்திலே இருக்க வேண்டும் என்றால் அந்த எழில் அரசி. சிறிது காலம் என்றாயே, அந்த சிறிது காலம் எத்தனை நாள் என்று நான் கேட்டேன். அந்த வாலிபன் பழைய நினைவுகளை ஆத்மீகர் சொல்லி கொண்டிருக்கின்றார். 7 தினங்கள் தான், அதற்குள் நான் வந்து விடுவேன் என்று கூறிவிட்டு போனால் அந்த பொற்கொடியால்.
பிறகு போனவள் போனவள் தான். வருடம் 7 ஆகிவிட்டது. அந்த திவ்ய ஜோதி இன்னமும் திரும்பவில்லை. அன்றிலிருந்து இந்த க்ஷணம் வரை இந்த இடத்தை விட்டு ஓரடியை நான் நகரவில்லை. ஏனெனில் நான் அவளை தேடிக்கொண்டு எங்கேயாவது சென்றிருக்கும் பொழுது என்னை பைத்தியமாக்கி விட்ட அவள் இங்கே வந்து நான் இல்லாததை கண்டு மனம் புழங்கி போய் வேதனைப்படுவாளோ என்று நான் நினைத்தேன். ஊன் இழந்தேன், உறக்கமும் இழந்தேன், உடலும் இளைத்து விட்டது. இந்த உலகமே இருண்டு விட்டது. பூமியே மிகவும் கடின பொருளாக காட்சியளிக்கிறது. வானமோ எட்டாத உயரத்தில் இருக்கிறது. என்னை பைத்தியமாக்கிய என் கண்மணியோ கற்பனைக்கு எட்டாத அந்த ஓரிடத்திற்கு சென்று மறைந்தே போனாள். என் உயிரோ இந்த உடலிலே ஊசலாடி கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் நான் ஏன் உயிர் வாழ வேண்டும்? இது போல அந்த கதையை சொல்லி முடித்த அந்த வாலிபன் காதல் பைத்தியம் தலைக்கேறி பித்து பிடித்தவன் போல ஆகிவிட்டான். அவன் கதையை கேட்ட ஆத்தியம் உள்ளம் நெகிழ்ந்தார். கண்களில் நீர் சொரிந்தது. வழிந்தோடு கண்ணீரை துடைத்து கொண்டு கவலைப்படாதேப்பா என்று கூறி ஆறுதல் அளித்தார் ஆத்திம். பிறகு அன்போடு உன்னுடைய பெயர் என்ன என்று கேட்டார். அதற்கு அந்த வாலிபன் சொன்னார், என்னுடைய பெயர் தமீம் அப்படி என்று பதிலளித்தான் அந்த வாலிபன். போகட்டும், அந்த பெண்ணினுடைய பெயராவது நீ கேட்டு தெரிந்து கொண்டாயா? கேட்டேன், அவளும் சொன்னாள். அந்த மோகினி பெண்ணுடைய பெயர் அல்கன் பரி அவள் பெயர். அல்கா என்பது மலை பிரதேசம்தான் அவளுடைய இருப்பிடமாம் என்று சொன்னால் அந்த வாலிபன். பார்க்கோ, அந்த மலை பிரதேசத்தில், அதாவது அல்கா என்ற மலை பிரதேசத்தில் சென்று எப்படி விடை கண்டுபிடிக்க போகிறார் அப்படின்று இதனுடைய தொடர்ச்சியை பற்றி நாளைக்கு பார்க்கலாம். அச்சா, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக ஆத்திம் தாய் கதையில் அப்படி இருந்து.